வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தவெக உடன் கூட்டணி தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா கூறியது என்ன? ஏற்பாரா விஜய்? திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது கரூரில் செய்தியாளர்களிடம் பேசிய தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகம் கருத்து கழகத்துடன் கூட்டணி இருக்குமா என்கின்ற கேள்விக்கு சூசகமாக பதில் பதிலளித்துள்ளார். கூட்டணி குறித்து அவர் என்ன கூறினார், விஜயின் விருப்பம் என்னவாக இருக்கும் என்பது குறித்து தற்பொழுது பார்க்கலாம். கரூரில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண் கலந்து கொள்வதற்காக சென்ற தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்பொழுது விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி அமைப்பீர்களா என செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த பிரேமலதா விஜயகாந்த், கூட்டணி உண்டா என்பது குறித்து நீங்கள் விஜயிடம்தான் கேட்க வேண்டும், அதற்கு அவர்தான் பதில் சொல்ல வேண்டும் என்று கூறினார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி ஆட்சி வந்தால் நல்லதுதான் என்றும், அப்பொழுதுதான் தப்பு நடந்தால் ஒரு எதிர்க்கட்சியாக அதனை சுட்டிக்காட்ட முடியும் என்றும் தெரிவித்தார். கூட்டணி குறித்து விஜய்தான் சொல்ல வேண்டும் என்ற என்று கூறியதன் மூலம் தவெகவுடன் கூட்டணி அமைக்க பிரேமலதாவிற்கு விருப்பம் உள்ளது என தெரிய வருகிறது. அதனைத்தான் இப்படி சூசகமாக பிரேமலதா கூறியுள்ளார். அதாவது முடிவு விஜயின் கையில் என்பதுதான் அது. தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டிற்கும் குறைவாகவே உள்ள நிலையில் முன் முன்னணி கட்சிகள் கூட்டணியை வேகமாக முடிவு செய்து வருகின்றன. ஆனால் தவெக நிதானமாகவே செயல்பட்டு வருகின்றது. ஏற்கனவே அதிமுகவுடன் கூட்டணி அமைப்பதற்காக பேச்சுவார்த்தைகள் நடைபெற்ற நிலையில் இருதரப்புமே முதலமைச்சர் வேட்பாளர் தங்கள் பக்கம் தான் என்பதில் குறியாகவும் விட்டு கொடுக்காமலும் இருந்ததால் கூட்டணி அமைய அமையாமல் போனது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை கூட்டணி தான் ஒர்க் ஒர்க் அவுட் ஆகும் கூட்டணி தான் ஒர்க் அவுட் ஆகும் என்பதால் விஜய் சற்று யோசிக்க தொடங்கிய நேரத்தில் அதிமுகவுடன் பாஜக இணைந்து விட்டது. அதனால் தவெக அதிமுகவுடன் கூட்ட இணைவது பெரும் கேள்வி குறியானது. ஏனென்றால் பாஜகவுடன் தங்களுக்கு எதிரி பாஜகவும் தங்களுக்கு எதிரி என்று ஏற்கனவே விஜய் கூறியதன் கூறியிருந்தார். அதன் பிறகு கூட்டணியே வேண்டாம், தனியாகவே தேர்தலை சந்திப்போம் என்பதில் விஜய் உறுதியாக இருப்பதாக தகவல் வெளியானது. இந்த நிலையில் ஆதவ் அர்ஜுனா போன்றோர் தவெகவில் இணைந்ததால் கூட்டணி குறித்து அவர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் தற்பொழுது கூட்டணி அமைக்காமல் இருக்கும் முக்கிய கட்சிகள் பாமக பாமகவும் தேமுதிகவும் தான். இதனால் அவர்களுடன் கூட்டணி அமைக்கலாமா என்பதே தவெகவின் யோசனையாக இருக்கும். ஏனென்றால் அதிமுகவுடன் இணைந்தால் என்றால் அங்கு பாஜக உள்ளது. திமுக பக்கம் போகவே முடியாது. அதனால் இந்த கட்சிகள் தவிர வேறு வாய்ப்புகளே தவெகவிற்கு இல்லை. இந்த நிலையில்தான் தற்பொழுது பிரேமலதா தனது விருப்பத்தை சூசகமாக வெளிப்படுத்தியுள்ளார். இந்த வாய் இந்த வாய்ப்பானது பயன்படுத்தி தவெக கூட்டணி அமைக்கப் போகிறதா என்பதுதான் தற்பொழுதைய எதிர்பார்ப்பு. தனித்தே போட்டி என்பதில் விஜய் உறுதியோடு இருப்பா இருக்க போகிறாரா அல்லது ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி கூட்டணி அமைக்கப் போகிறாரா என்பதனை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த ஒரு தகவல் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.